வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி என்னோடய சேனலில் மட்டன் சிக்கன்னு செய்கிற அதே கோலா உருண்டையை Meal Maker வச்சு வெஜ்ஜில் செய்யலாம். அடுத்தது அதுக்கு வந்து ஒரு பவுட்ரு வந்து அரைச்சிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். அதிலே ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சி பவுட்ரு த தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் தண்ணி காய வச்சு நல்லா ஒரு பெரிய கப்பில் ஒரு கப் அளவு Meal Maker நல்லா கொதிக்க தண்ணியில் போட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுட்டு நல்லா கொதி வந்ததுன்னா ஆஃப் பண்ணிடலாம். நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். அந்த பவுட்ரு தனியாக இருக்கட்டும். இப்போ நல்லா அந்த சுடு தண்ணி வந்து நல்லா அலசி விட்டுட்டு நல்லா அல அந்த தண்ணியை வடிகட்டிடணும். அந்த தண்ணியை வடிகட்டிட்டு நல்லா பச்சை தண்ணி விட்டுட்டு நாலஞ்சு முறை நல்லா அலசிடலாம். அலசிட்டு தண்ணி இல்லாமல் சுத்தமாக பிழிஞ்சு தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஆறு பச்சை மிளகாய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஏற்கனவே மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இதில் வேணால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அடுத்தது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இதோட நான் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். புதினா இல்லாதனால நான் சேர்த்துல. அரைச்சி வச்சுருக்கிற Meal Maker இதிலே போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வர மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த உருண்டை பிடிக்கிறப்ப எல்லாம் நல்லா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா அழுத்தி பிசைஞ்சால் நல்லா வந்துடும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ உருண்டை பிடிச்சா பிரிஞ்சு வராமல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா எல்லாத்தையும் பிசைஞ்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் தண்ணி மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சு அப்படின்னா இன்னும் கூட கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை அரைச்சி அந்த மாவு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ரெடி பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம். அடுத்தது வந்து ஒரு கடாய் எடுத்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி காய வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிற இப்போ இந்த கோலா உருண்டை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் எண்ணெய் வந்து நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கணும். அதே அதிலே வச்சு நல்லா ஒவ்வொன்றா போட்டு நல்லா வேகட்டும். உடனே வந்து நம்ம அதை கிளறி விடக்கூடாது. நல்லா அடியில் செவந்த பிறகு தான் ஒரு ஸ்பூன் எடுத்து அதில் வந்து நம்ம திருப்பி விடலாம். கரண்டி போட்டோமா கரைஞ்சி வந்துடும், எல்லாம் பிரிஞ்சு போயிடும். நல்லா அடியில் வெந்து நல்லா செவந்து வந்த பிறகு தான் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். கரைஞ்சி போகக்கூடாது. நல்லா ஸ்பூனில் நல்லா அடியில் வெந்த பிறகு இந்த மாதிரி கிளறி விட்டோமா நல்லா கரைஞ்சி போகாமல் அப்படியே நல்லா வேகும்.
இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இது வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் போட்டுக்கிற அளவில் இந்த மாதிரி ரெண்டு பேட்சை வந்து நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப டேஸ்டியான மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வந்து நல்லா சாஃப்டான Meal Maker Cola உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ.